என்ன இவ்வளோ அழகா பரோட்டா போடுறீங்களே?
சின்ன வயசுலேருந்தே போட்டு பழக்கமாக. சின்ன சின்ன வயசுல தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது போட்டேன். இப்போ 8th standard. அது சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கட்டும்னு போட ஆரம்பித்தேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை பார்ப்பேன்.
ஓகே.
அப்புறம் வர கஸ்டமருங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு வச்சு கொடுப்பேன். குழம்பு கட்டி போடுவேன் அண்ணன் இல்லாதப்ப. லீவு டயத்தில் நானும் அண்ணனும் ஃபுல்லாகவே இருப்பேன்.
என்ன மாதிரி டயர்டு இருக்கும் உங்களுக்கு வேலை பார்க்கறதுனால?
வேலை பார்க்கறதுனால எப்பவும் மாதிரியே நம்மளுக்கு முதுகு வலி, கால் வலி அந்த மாதிரிலாம் வரும்.
இதெல்லாம் வீட்டில் சொல்லுவீங்களா அம்மாட்ட?
சொல்லுவேன், மருந்து தேய்ச்சி விடுவாங்க. அதோட இந்த முதுகு வலி ரொம்ப வலிக்கும்ல, அழுகிற ஸ்டேஜுக்கு வந்த பிறகு அப்புறம் சொல்லுவேன்.
ம் ம்
அதுக்கு அடுத்து தான் கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுப்பாங்க. இவ்வளோ நாள் ஏன் சொல்லாமல் விட்டேன்னா எனக்கு திட்டிருக்காங்க நிறையா. நிற்க அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு எனக்கும்.
ம்
என்னடா இது இவ்வளோ அனல் அடிக்குதுன்னு. கண்ணுனா எரிய ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்தில் கண்ணுலேருந்து கண்ணீரை ஊற்றுற மாதிரி எனக்கு வந்துருச்சு.
ஆனால் ஆட்டோவில் வச்சு படிக்கிறதுல சரியா அங்கே லைட்டும் இருக்காது, எப்படி அதை படிக்கிறீங்க?
அது லைட்டாக அந்த ரோடோட வெளிச்சம் தெரியுது, ரோட் லைட்டோட வெளிச்சம் தெரியுறதுனால உட்காந்து படிச்சிருவேன்.
உங்க பேரு?
விஷாலினி.
என்ன எவ்வளோ அழகா பரோட்டா போடுறீங்களே?
சின்ன வயசுலேருந்தே போட்டு பழக்கமாக. சின்ன சின்ன வயசுல தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது போட்டேன். இப்போ 8th standard. அது சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப்பாக இருக்கட்டும்னு போட ஆரம்பித்தேன்.
எப்படி தோணுச்சு அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசுலயே?
இல்லை அம்மா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்பா போட்டுட்டு இருக்கும் போது இங்கே சப்பாத்தி போடணுமா, அதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
இப்போ எனக்கு ஏதாவது போட்டு தரீங்களா விஷாலினி?
பரோட்டா போட்டு தரேன்.
பரோட்டாவா? சரி, ஓகே. ஆஹா, என்ன வெறும் பரோட்டாவை எப்படி சாப்பிடுவேன் நான்? உங்க கடையில் என்ன ஸ்பெஷல்?
சிக்கன் குழம்பு.
சாப்பிட்டீங்களா நீங்க?
இல்லை, இனிமேல் தான் சாப்பிடுவேன்.
இப்போ நான் சாப்பிட்றேன், கோச்சிக்க மாட்டீங்களா?
இல்லை இல்லை,
ஓகே, சாப்பிடலாம்ல. 10 மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க நீங்க?
அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை பார்ப்பேன்.
ஓகே.
அப்புறம் வர கஸ்டமருங்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு வச்சு கொடுப்பேன். குழம்பு கட்டி போடுவேன் அண்ணன் இல்லாதப்ப. லீவு டயத்தில் நானும் அண்ணனும் ஃபுல்லாகவே இருப்பேன்.
ஸ்கூல் போறீங்க, ஸ்கூல்ல கொஞ்சம் ஹோம்ஒர்க் எல்லாம் கொடுப்பாங்க, அதையும் நம்ம படிப்போம்.
அது ஸ்கூலில் ஃப்ரீ பீரியட் இருக்கும், அப்போ அங்கேயே முடிச்சிடுவேன்.
ஆனா எல்லா நாளும் அந்த ஃப்ரீ பீரியட் நமக்கு கிடைக்காதுல்ல, ஏதாவது ஒரு நாள் தானே கிடைக்கும்.
ஏதாவது ஒரு நாள் கிடைக்கும். அப்படி கொஞ்சம் இருக்க நேரத்துக்கு ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா ஆட்டோவில் உட்காந்து படிப்பேன். அதுக்கப்புறமாட்டிக்கு அப்பாவுக்கு எப்பவும் போல் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்பா அம்மாவுக்கு டயர்டாக இருக்கும், இருந்தாலும் நம்ம வேலை பார்க்கணும்ல.
ஆனா டயர்டாவே இருக்காதா உங்களுக்கு? என்ன மாதிரி டயர்டு இருக்கும் உங்களுக்கு வேலை பார்க்கறதுனால?
வேலை பார்க்கறதுனால எப்பவும் மாதிரியே நம்மளுக்கு முதுகு வலி, கால் வலி அந்த மாதிரிலாம் வரும்.
இதெல்லாம் வீட்டில் சொல்லுவீங்களா அம்மாட்ட?
சொல்லுவேன், மருந்து தேய்ச்சி விடுவாங்க. அதோட
சரி, அதான் இங்கே தான் ஆட்டோவில் தான் வச்சு படிச்சுட்டு இருந்தீங்க, நான் பார்த்தேன். ஆனால் ஆட்டோவில் வச்சு படிக்கிறதுல சரியா அங்கே லைட்டும் இருக்காது, எப்படி அதை படிக்கிறீங்க?
அது லைட்டாக அந்த ரோடோட வெளிச்சம் தெரியுது, ரோட் லைட்டோட வெளிச்சம் தெரியுறதுனால உட்காந்து படிச்சிடுவேன்.
அது கரெக்டாக படிக்க முடியுமா? இங்கே நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கும் இல்லையா, ரோட்டில் பஸ்ஸு காரு இதெல்லாம் போயிட்டே இருக்கும்.
அதெல்லாம் கண்டுக்காம உட்காந்து படித்தா படிக்கலாம்.